வணக்கம், வாழ்க வளமுடன். பொதுவாக வரலாறு என்பது நாம் இந்த காலத்தில் படிக்கிற வரலாறுகள் பல திணிக்கப்பட்ட வரலாறுகள். அதில் ஒன்று தான் நம்ம சரித்திரத்தை படிக்கும்போது ஆரம்ப காலகட்டங்களில் நமக்கு பிரைமரி ஸ்கூலில் சொல்லப்பட்டது. அசோகர் என்ற மன்னர் பெரும் போர் புரிந்தார், கலிங்கத்து போரில் அவர் மனம் மாறினார், அதுக்கப்புறம் புத்த மதத்தை பரப்புவதை தனது கொள்கையாக கொண்டிருந்தார். அந்த மாதிரி இருக்கும்போது அவர் நாடெங்கும் சாலை ஓரங்களில் மரங்களை நட்டார் எல்லாம் படிப்போம். ஏன்டா அசோகர்னு பேசும்போது நேராக அவர் மரங்கள் நட்டார்ங்கிறது மட்டும் நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சு போயிருக்குதே, மற்ற அரசர்கள்லாம் அந்த மாதிரி செய்யலையான்னு கொஞ்சம் அசோகரை பற்றி தீவிரமாக படித்து பார்த்தோம்னா, இது நட்டதுக்கான காரணம் பயணிகளுக்காக. அந்த காலத்தில் நடந்தே பயணம் போவார்கள். அசோகர் ஆட்சியில் புத்த மதத்தை பரப்புவதற்காக புத்த பிட்சுகள் நாலா திசையிலும் நடந்து பயணித்தார்கள். அவர்களும் கால்நடைகளும் நிழலில் ஓய்வெடுக்க வேண்டி அசோகர் பல்லாயிரக்கணக்கில் மரங்களை நட ஆணையிட்டார். அப்படி அவர் காலத்தில் நடப்பட்ட பழம் மரங்கள் அனைத்தும் பழைய மரங்கள், பழமரங்களாக இருந்தன. எனக்கு எப்போதும் சிறுவயது ஞாபகம் உண்டு. காரைக்கால் கோட்டுச்சேரியில் பெரிய பெரிய ரொம்ப பழங்காலத்து மரங்களாக இருந்ததெல்லாம் பழம் தரும் மரங்கள். குறிப்பாக பெரம்ப பழம்னு ஒரு பெரிய மரம் இருந்தது. அது பெரம்ப பழம்னு ஒரு பழம் கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள மரங்களை நட்டாங்க. அது ஆக்சிஜனுக்காக மட்டும் இல்லாமல் உணவுக்காகவும் பல்லுயிர் ஓம்புவதற்காகவும் நடப்பட்ட மரங்கள். சரி, இது தவிர அசோகர் என்ன பண்ணாருன்னா, பூங்காக்களும் மருத்துவத்துக்கான பல பூங்காக்களை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் மூலிகை தோட்டங்களும் அவர் ஆட்சியில் உருவாக்கப்பட்டன. இது இரண்டாம் கல்வெட்டு என்று அழைக்கப்படும் கல்வெட்டில் இதற்கான ஆணை, அவர் கொடுத்த ஆர்டரை வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அசோகர் எத்தனையோ சாதனைகள் புரிந்திருந்தும் நாம் இன்னும் அவர் மரங்கள் நட்டதை மட்டும் மறக்காமல் இருக்கிறோம். அதனால் இந்த காலத்தில் எனக்கு தெரியல, இது ஹிஸ்ட்ரியில் சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுதா இல்லை நாங்கள் சிபிஎஸ்சிக்கு மாறிட்டோம்னு சொல்லிவிட்டு நம்ம வெளிநாட்டினர் வந்து கொள்ளையடித்ததை மட்டும் படிச்சிட்டு இருக்கிறோமா தெரியல. இருந்தாலும் எனக்கும் அந்த பழைய காலத்து ஞாபகம் அசோகரை பற்றி இருக்கிறதுனால அதை பற்றி கொஞ்சம் படித்து பார்த்தேன். உங்களுக்கும் பிடிக்கும் என்பதால் பதிவிட்டேன். வாழ்க வளமுடன்.